கை வலுவு. கயிறு கட்டிக்கலாம், நீச்சல் அடிக்கிற மாதிரி.
எனக்கே இப்போ பார்த்தா மலை பெருசாலுமே இருக்கு. சுவாமிகள் ஒரு ஹாய் சொல்லுங்க. ஸ்ரீபதி லெவல் 2.
எல்லா வீடியோ எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி
லெவல் 3 ரீச் பண்ணியாச்சு.
இதுதான் நம்ம 2 ஸ்டார்ட் ஆயிருக்கு.
2வா 3பா? ஜி, இனிமேல் தான் அந்த வழுக்கு பாறமே படியெல்லாம் இருக்கா. This is level 6. என்ன உதயா, என்ன ஃபர்ஸ்ட் கீர்ல இருப்பியாட்டு இருக்கு. Hi monkeys, how are you? Hi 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 everyone. ஒரு வழியா மலைக்கு பக்கத்தில் நெருங்கியாச்சு. ஸ்ரீபதி கை காட்டு. என்ன முடிஞ்சுன்னு நினைச்சா இன்னும் 1000 அடி ஏறணும் மாட்டிருக்கு. 2 கிலோமீட்டரா? எத்தனை 2 கிலோமீட்டரு? குரங்கு பிடிங்கிச்சா? என்னையே குரங்கு அட்டாக் பண்ண வந்துச்சுடா. ஆமா, அங்க தெரியுது பாத்தீங்களா, அது மேலதான் கோயில் இருக்காமா. ஸ்ரீபதி ஹாய். கோயில் தரிசனம் பார்த்துட்டு நிறைய பக்தர்கள் கீழே இறங்கி வராங்க. இந்த இடத்துக்கு மேலே படியெல்லாம் கொஞ்சம் ஸ்டெப் ஸ்டெப்பாக இருந்துச்சு, அந்த மாதிரி இந்த இடத்துல இல்லை. எவ்வளோ ரம்மியமாக இருக்குது, அழகு அழகோ அழகு. பக்தின்னு ஒன்று இல்லாமல் இந்த மலை ஏறுறது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சொல்லாமலும் இந்த மலை ஏறுறது ரொம்ப கஷ்டம். நம்மளை அறியாமையே ஒரு பயத்தில் நம்ம துணைக்கு சிவனை கூப்பிட்டுருவோம். ஓம் நமச்சிவாயா சொல்லி தான் ஆகணும். ஓம் நமச்சிவாயா. என்னடா கவுந்துட்டீங்க?
ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.
கீழே வந்து மல்லிகார்ஜுன சாமி, சிவன் சாமி வந்து கீழே இருக்காரு. மேலே வந்து ஒரு விநாயகர் இருக்காருன்னு கேள்விப்பட்டோம். அதனால அதுலேருந்து ஒரு 200 அடி மேலே போனோம்னா மேலே இருக்க விநாயகரை பார்க்கணுங்கிறதுக்காக மேலே ஏறிட்டு இருக்கோம்.
உதயண்ணா பார்த்து வாங்க.
இது வழுக்க மாட்டேங்குது.
இல்லை, வழுக்காது வழுக்காது, வாங்க.
மலை உச்சிக்கு வந்துட்டோம். இங்கே தான் நம்ம விநாயகர் இருக்காரு. ஆனால் ஒரு விஷயம், வீட்டில் இருக்கவங்க பக்கத்து தெருவில் இருக்க மளிகை கடைக்கு போச்சுன்னா கூட நம்ம போக மாட்டோம். ஆனால் ஆன்மீகம் பக்தி அப்படின்னு வரும்போது நம்ம எவ்வளோ பெரிய மலையை கூட நம்ம அசால்ட்டாக ஏறிடுறோம். உண்மையாலே சாமின்னு ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிற இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 4000 அடிக்கு மேலே இருக்கும். 4000 அடிக்கு மேலே இருந்து நம்ம இந்த ஊரை பார்க்கும்போது அது எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். அப்படியே எங்கே கட்டு விநாயகர் பார்த்துட்டோம். கொண்டரங்கி மலை 3805 அடியா?
75.
3075 அடிக்கு மேலே, 3805 அடிக்கு மேலே நின்று நம்ம இப்போ
3875.
75.
பார்த்துட்டு இருக்கோம். கட் பண்ணிட்டியா?
ம், பேசுங்க பேசுங்க.
கொண்டரங்கி மலை உச்சியில் இருக்கோம். 3875 அடி மேலே உச்சியிலேருந்து நம்ம இப்போ வந்து சிவனை தரிசிச்சுட்டு இருக்கோம். அப்படியே பாருங்க. திரும்பி அப்படியே சுற்றி கட்டுது. எவ்வளோ அழகா இருக்கு. இப்படி ஒரு அழகான இடத்துல இப்படி ஒரு அழகான பிள்ளையார், ஒரு அமைதியான பிளஸில் ஒரு அமைதியான விநாயகரை நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த விநாயகருக்கு நேர் எகுத்தாப்புல தான் நம்ம மல்லிகார்ஜுன சுவாமி இருக்கார். கோயில் பூட்டி இருக்கு. காலையில் நேரம் தான் பூஜை இருக்க மாட்டிருக்கு. இவர் தான் மல்லிகார்ஜுன சுவாமி. இவ்வளோ தான் கிளாரிட்டி எடுக்க முடியுது. நீங்களும் தரிசனம் பண்ணிக்கோங்க. ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய்.
ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி சபரிமலைக்கு மொதல் வருஷம் நான் மாலை போட்டிருந்தேன். அப்போ இதே கோயிலுக்கு ஃபேமிலியோடு வந்தேன். அப்போ ஃபேமிலியில் இருக்கவங்களாம் மேலே ஏற முடியாமல் அப்படியே கீழே நின்ட்டாங்க. நாங்கள் மட்டும் பசங்க மட்டும் மேலே வந்து சாமி பார்த்தோம். இப்போ 7 வருஷம் கழிச்சு இந்த கோயிலுக்கு வர ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதே சபரிமலைக்கு மாலை போட்டுட்டு இந்த கோயிலுக்கு வர்ற ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு. ஒரு சின்ன மேஜிக் தான், ஒரு மெடிக்கல் மிராக்கிள். என்ன இப்போ இந்த டாக் பார்த்தீங்கன்னா மேலே சாமிக்கிட்ட இருந்துச்சு. அங்கே மேலே எல்லாம் தரிசனம் முடிச்சுட்டு கீழே இறங்குனாங்க. கீழே இறங்கும்போது எல்லா சாமிகளும் கீழே போயிட்டுருக்காங்க. கடைசியாக நான் தான் உட்காந்துருந்தேன். அது வந்து என் பக்கத்தில் உட்காந்துச்சு. நான் எடுத்து 2 ஸ்டெப்பு வச்சா மறுபடியும் நடக்குது. அப்புறம் நான் உட்காந்தா அதுவும் உட்காந்துக்குது. அப்புறம் 2 ஸ்டெப் நடந்தால் தான் அதுவும் நடக்குது. அப்படியே மலையில் இருக்கவங்க எல்லாத்தையுமே இது ஒரு பைரவர் மாதிரி நம்மளை கீழே கூட்டிகிட்டு வருது. ஒரு என்ன சொல்கிறேன்னே தெரியல. அதை நினச்சா நான் கீழே இறங்குனா தான், நான் தான் கடைசியாக வர்றேன். எல்லாருமே கோயிலில் தரிசனம் முடிச்சுட்டு எல்லாம் கீழே போயிட்டாங்க. நான் நடந்தால் மட்டும்தான் அந்த நாயும் கீழே நடக்குது. கடைசியாக என்ன வழி அனுப்புகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுதுன்னு வைங்களேன். பைரவரே, வரைக்கும் நம்ம பைரவர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. பைரவர், come on,
என்ன
கம் கம்.
பள்ளியும் கழுகு வந்து காட்டி கொடுத்தது காட்டி
ரெடி ஆயிட்டாரு. உண்மையிலே இதெல்லாம் நினச்சா ஒரு பெரிய ஒரு மேஜிக்மே இருக்கு. எங்கள் கூட வந்தவங்களாம் கீழே இறங்கிட்டாங்க. அவங்கள கீழே அனுப்பிட்டு எங்களுக்காக வெயிட் பண்ணி இந்த நாய் வந்து நாங்கள் கிளம்புனதுக்கு அப்புறம் தான் பின்னாடியே அதுவும் கிளம்புது. இல்லை ஏதோ ஒரு பவர் மாரி தான் நமக்கு தோணுது. எதுக்காக அந்த டாக் நமக்காக வெயிட் பண்ணணும்? சப்போஸ் மக்கள் கூட தான் போகணும் அப்படின்னா இந்நேரம் அவங்க கூடயே அது கீழே போயிருக்கலாம். ஆனால் எங்கள் கூட வெயிட் பண்ணி எங்களுக்காக வெயிட் பண்ணி கூட்டிகிட்டு வரதை நினச்சா சம்திங் ஸ்பெஷல். தரிசனம் முடிச்சுட்டு கீழே வந்துட்டோம். இவர் கீழே ஒரு சிவலிங்கம் இருக்குது. இந்த சிவலிங்கத்தை தரிசிச்சு தான் நம்ம மேலே போவோம். மேலே போய் மேலே இருக்க 2 சிவலிங்கத்தையும் நம்ம தரிசிச்சுட்டு இப்போ கீழே வந்துட்டோம். வெள்ளியங்கிரி மலைக்கு 5 வருஷம் போயிட்டு வந்தாச்சு. மல்லிகார்ஜுன மலைக்கு 2வது முறையாக இந்த தடவை போயிட்டு வந்தாச்சு. அடுத்ததாக நம்ம சதுரகிரி மலைக்கு போக இருக்கோம். அதுக்கடுத்து சபரிமலை பெருவழி தரிசனத்துக்கு பயணம் பண்ண இருக்கோம். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டுடைய இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.